கிடைக்குது மீதி எல்லாரும் வேலை இல்லாம எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸேஞ்ச்ல அப்ளை பண்ணிட்டு விஐபியா வீட்டுக்கும் நாட்டுக்கும் பாரமா தண்டச்சோறுன்ற படத்தோட ஏசி மால் பீச் பார்க் சுத்திட்டு இருக்காங்க சார் அமெரிக்கா சிங்கப்பூர் மலேசியா இந்த நாடுகள்லாம் இந்த மாதிரி பிரச்சனை இல்ல சார் ஏன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அங்கீகாரம் பண்ணிருக்காங்க நம்ம நாட்டுல தான் நெட்வொர்க் நெட்ஒர்க் மார்க்கெட்டிங் ஆளப்பிடிக்கிற பிசினஸ் கம்பெனி அசிங்கப்படுத்துறாங்க கேவலப்படுத்துறாங்க யாரு இங்க ஃபிராடு பண்ணல சிறு இருந்து பெரு வியாபாரி வரைக்கும் எல்லாரும் இங்க ஃபிராட் பண்றாங்க தினம் தினம் மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க ஒரு பஞ்சமோ வெள்ளமோ வந்தா வியாபாரிங்க திருநங்களா மாறிடுறாங்க எல்கேஜி படிக்கிற ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் டொனேஷன் பேர்ல ஊழல் அதை முடிச்சு வேலைக்கு போனா அங்கேயே ஊழல் இன்ஜினியரிங் செக்டால ஊழல் பேங்கிங் செக்டால ஊழல் மெடிக்கல் செக்டால ஊழல் ஐடி செக்டாலே ஊழல் ஏன் நம்ம நாட்டை வழிநடத்துற அரசியல் மிகப்பெரிய ஊழல்

இங்க விளம்பரம்ன்ற பேர்ல உலக அழகிகளையும் சினிமா ஸ்டாஸையும் கூட்டிட்டு வந்து உயிருக்கு உல வைக்கிற உணவுப் பொருட்களை சேல் பண்ணிட்டு இருக்காங்க நாங்க என்ன அப்படியா சார் பண்றோம் வாய்வெளி விளம்பரம் மூலியமா மக்கள் நேரடியா சந்திச்சு நாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம் சார் காரங்க விளம்பரத்தில் நடிச்சு வாங்குற சம்பளத்தை நாங்க உழைச்சு வாங்கிட்டு இருக்கோம் சார் இந்த பிசினஸ் லீகலா எத்திக்கலா ஹலாலான முறையில பண்ணிட்டு இருக்கோம் சார் மோரை தெரு தெருவா கூவி கூவி வித்தாலும் யாரும் வாங்க மாட்டாங்க ஏன்னா அது நல்ல பொருள் சாராயத்த மூடி மறைச்சு வித்தாலும் வாங்கிடுவாங்க ஏன்னா அது கெட்ட பொருள் நல்ல பொருள் மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு கொஞ்சம் நாளாகும் சார் ஆனா நினைச்சு நிக்கும் அதே மாதிரி தான் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் இப்ப கோஷம் போடுறோம்னா நாளைக்கு இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான் பண்ணுவேன் சார் மாதிரி மக்கள் ஏமாத்தாத எம்எல்எம் கம்பெனிஸ்க்கு நீங்க தான் சார் ஒரு ஆதரவு தெரிவிக்கணும் இந்த பிசினஸ் நம்பி இருக்கிற எல்லா நெட்ஒர்க்கர்ஸ் வாழ்க்கையிலையும் நீங்க தான் சார் ஒரு விலைக்கு ஏற்றி வைக்கணும் ஏமாத்துறவங்க கிடையாது சமூகத்துல அந்தஸ்து உண்டாக்குறவங்கன்ற நல்ல பேர் வரணுங்கய்யா ஐயா நம் நாட்டில் வேலை வாய்ப்பு இல்லாததுனால எத்தனையோ பேர் தன் அழகான குடும்பத்தை விட்டுட்டு ஃபாரின்ல போய் கஷ்டப்படுறாங்க ஆனா ஃபாரின்ல இருக்க யாராவது நம்ம ஊருக்கு வந்து கஷ்டப்படுறாங்களா ஏன்

கூட்டத்தின் கரகோஷத்திலும் தெரிந்துவிட்டது தீர்ப்பு என்னவென்று மக்கள் தீர்ப்பே மகேசின் தீர்ப்பு இந்த கம்பெனி மக்களையும் மக்களின் உழைப்பையும் சொரண்டவில்லை மாறாக அவர்களின் வாழ்வாதாரத்தை இருக்கிறது இது போன்ற கம்பெனிகள் தமிழ்நாட்டில் பெருக வேண்டும் என்ற நோக்கத்துடன் எஸ் எஸ் மார்க்கெட்டிங் கம்பெனியின் தலை உத்தரவை நீக்குகிறேன் யுவன் என்ற இளைஞனையும் அவரோடு இருந்த நண்பர்கள் அனைவரையும் நிரபராதிகள் என்று இந்த நீதிமன்றம் விடுதலை செய்கிறது